வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இது எதிர்பார்த்தது தான் இன்றைக்கி. ஏன்னா ஃப்ரைடே நைட்டு டவ்வையும் நாஸ்டாக்கையும் தோச்சு எடுத்துட்டாங்க. இன்ஃபேக்ட் இன்னும் ஒரு ஒன் பர்சன்ட் விழுந்து ஐநூறு பாயிண்ட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கி தோச்சதை முடிஞ்சுதா முடியலையான்னு தெரில. நீ கொஞ்சம் லேட்டாக தான் பேசுகிறேன், ஒன்றே முக்காலுக்கு பேசுகிறேன். இரநூத்தி அறுபது பாயிண்ட்டு தான் டவுன். இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒம்போதில் பார்த்தேன். Bank Nifty minus five sixty five. Thangam super star seven thousand three forty. Happy news என்னென்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு எட்டாயிரம் தாண்டிடுச்சு, எட்டாயிரத்தி ஏழு. தங்கம் மேலே ராக்கெட்டில் ஏறிச்சுன்னா இங்கே இருக்கிறவங்கெல்லாம் அடிபடுவாங்க. யார் அடிபடும்? இந்த கோல்டு ஜுவல்லரி ஸ்டாக்கெல்லாம். அண்டு கல்யாண் ஜுவல்லரில் ஹெவி ப்ராஃபிட் புக்கிங் வேறு. ஆனால் வைர ஊசி பத்து பர்சன்ட் டவுன், தொட முடியாது. அதே மாதிரி தங்கமயிலும் கீழே விழுந்து படுத்துட்ருக்கு. டைட்டன் மட்டும் ஸ்டெடியாக இருக்குது, ஒன் பர்சன்ட் தான் விழுந்திருக்கு. ஏன்னா டைவர்சிஃபைட் பிஸ்னஸ், அதனால் இந்த கோல்டு ஸ்டாக்கெல்லாம் அடி வாங்கியிருக்குது. ஏன்னா ரைசிங் ப்ரைஸ் ஆஃப் கோல்டு சேல்ஸை காலி பண்ணிடுங்கிற பயத்தில். நம்மளுக்கு கவலையே கிடையாது. நம்ம கன்சிடர் பண்ணி பல மடங்கு ஏறிடுச்சு, பல வருஷங்கள் ஆகுது. அதனால் நம்ம இதை வெல் லெஃப்ட் விட்றது பெட்டர். பேங்க்கில் பயங்கரமாக விழுந்திருக்குது. பல பேங்க்குகள் வந்து புக் வேல்யூவோட கீழே போயிருக்குது. நம்ம டெபாஸ் லிஸ்ட் பாருங்கள், பேங்க்கை பாருங்கள், கன்சிடர் பண்ணலாமான்னு பாருங்கள். ஆனால் இன்னும் டிஃபன் காப்பி தான், லஞ்சுக்கு ப்ரமோட் ஆகலை. இதில் ஏன் நான் டிஃபன் காப்பி அப்படின்னு சொல்கிறேன்னா, பல பேர் என்ன பண்ணியிருக்கிறீங்கன்னா, பேலன்ஸ்டு டயட் சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது. இப்போ நான் பேலன்ஸ் டயட் சாப்பிட்டாதுனால தான் இன்றைக்கி இந்த சைஸில் இருக்கிறேன். அது மாதிரி பேலன்ஸ்டாக சொன்னால் டப்பாஸ் லிஸ்ட்டில் எல்லாம் கன்சிடர் பண்ணலாமான்னு பாருங்கள். கடைக்கு போனீங்கன்னா பட்டாஸ் லிஸ்ட்டில் எல்லாமே வந்து மத்தாப்பும் வாங்கணும், வெடியும் வாங்கணும், புஸ்வானமும் வாங்கணும். நம்ம ஆசைப்பட்டு ஒரேடியாக வெடியை வாங்கிட்டோம்னா நம்மளுக்கே வெடி வச்சுருவாங்க. அதனால் எல்லாத்தையும் பேலன்ஸ்டாக வாங்கணும். ரெண்டு மத்தாப்பு பொட்டி வாங்கினா ரெண்டு வெடி வாங்கணும், ரெண்டு வெடி வாங்கினா ரெண்டு ஃப்ளவர் பாட் வாங்கணும், ரெண்டு ஃப்ளவர் பாட் வாங்கினா ரெண்டு சக்கரை பாக்ஸும் வாங்கணும். ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணிடுறீங்கன்னா, நீங்கள் ஒரேடியாக வெடியாக வாங்கிடுறீங்க. சில பேர் ஒரேடியாக புஷ்வானமாக வாங்கிடுறீங்க. அந்த புஷ்வானம் நடுவில் புஷ்ஷுன்னு கொஞ்சம் விட்டுதோன்னா நம்மளுக்கு டென்ஷன் ஆகிடுது, பிபி ஆகிடுது. பேலன்ஸ்டு டயட்டில் இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்ளமே வராது. நான் சந்தோஷமாக மார்க்கெட் விழுந்து இருக்குன்னு சொல்கிறச்ச நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. டயட்டு என்ன மாதிரி அன்பேலன்ஸ்டாக இருந்தீங்கன்னா பல வருஷம் ட்ரை பண்ணி கூட என்னால் குறைக்க முடியல. அது மாதிரி நீங்களும் கஷ்டப்படுவீங்க. அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. ரூபா புஷ்ஷுன்னு காற்று இறங்கின பலூன் மாதிரி போயிட்டே இருக்குது. பலூனில் ஓட்ட விழுந்தால் என்ன ஆகும்? காற்று வெளில வந்துடும். எண்பத்தி ஆறு நாற்பத்தி நாலு, eighty six forty four, eighty six fifty இன்றைக்கி அடிப்பாங்களா மாட்டாங்களாங்கிறது தான் கேள்வி. மல்ஹோத்ரா சார் வந்து விற்பாரா மாட்டாரா? இது மாதிரி கேள்வி எல்லாம் தான் இருக்குது. இந்தியன் ஃபாரெக்ஸ் கிட்டி எழுபது பில்லியன் டாலருக்கு மேலே குறைஞ்சிருச்சு. Seven nought four billion dollar இருந்து அண்ணன் சக்தியும் அண்ணன் மல்ஹோத்ராவும் டாலரை விற்று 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 எஃபிஐக்கு டாட்டா காட்டினதில் எழுபது பில்லியன் டாலர் போயிடுச்சு. எஃப்ஐஐ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு பேங்கோட ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. முதல் ஏழு நாளில் ரெண்டு பில்லியன் டாலருக்கு மேலே விற்றுருக்கிறாங்க. அது இன்னும் நிறைய eight hundred and forty billion dollar இருக்குது விற்கிறதுக்கு. அதனால் கவலையே பட வேண்டாம். இந்த Hong Kong and Shanghai bank என்ன பண்ணிட்டான், இந்தியாவை வந்து நியூட்ரல் ஸ்டேட்டஸுக்கு கொண்டு வந்துட்டான். இப்போ ரொம்ப சோகத்தில் இருக்குது. அதனால் மார்க்கெட்டில் இன்னும் அடி விழும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஆயில் த்ரீ மந்த் ஹைக்கு போயிருக்கிறான். ஏன்னா அமெரிக்கன் சாங்ஷன்ஸு எக்ஸ்ட்ரா சாங்ஷன்ஸ் போட்டிருக்கான் ரஷ்யாவோட. இது இந்தியாவை ஏதாவது அஃபெக்ட் ஆகுமா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். ஏன்னா இந்த வாட்டி ஷிப்பிங்கு, இன்சூரன்ஸ் கம்பெனி, ரஷ்யான்னு பேர் சொல்கிற கம்பெனி எல்லாம் போட்டிருக்கிறதுனால இந்தியாவை அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்னு கேள்வி. நம்ம தான் ரேட்டை ஆல்ரெடி டேக்ஸை போட்டு உறிஞ்சிட்டோம் ரெண்டு வருஷமாக. ஏற்றினதை மக்களுக்கு மேலே பாஸ் பண்ண முடியாது. அதனால் Indian oil company fifty two week low, B P C L low, O N G C low, R I L new fifty two week low. அதனால் இதெல்லாம் தொடாதீங்க, வேடிக்கை பாருங்கள், ரொம்ப கஷ்டம். ரைட். இப்போ ஏன் மார்க்கெட் விழுது அப்படின்னு பல பேர் கேட்குறீங்க. அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ராக்கெட்டில் ஏறி போயிட்டுருக்கு, அஞ்சை தாண்டிடுச்சு. தேர்ட்டி இயர் ஈல்டு வந்து ஃபைவ் பர்சன்டில் இருக்குது. ஏன்னா அமெரிக்கன் எக்கானமி சூப்பராக இருக்குது, எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு இருக்குது. அதனால ரேட் கட் இப்போதைக்கு வராது. இன்னும் ரேட்டு அஞ்சரை பர்சன்ட் வரைக்கும் ஏறும்னு பேசிக்கிறாங்க சில பேர் அடுத்த வருஷம். ஏன்னா ட்ரம்ப் இன்னும் காஸ்ட்லி ஆக்க பார்க்குறாரு. என்ன விதத்தில் இருக்கிறவங்கலாம் கைத்தை பிடிச்சி வெளில தள்ளுறாரு. அதாவது நாங்கள்லாம் ட்ரெயின்குள்ளே ஏறி பூட்டிக்கிட்டோம், இனிமேல் திரும்பி வரக்கூடாதுன்னு சொன்ன இடத்து மாதிரி தான் இருக்குது. லாட்டின் அமெரிக்கன்ஸும் சில இந்தியர்களும் ட்ரம்ப்புக்கு ஓட்டு போட்டாங்க. அதனால் இப்போ எல்லாரையும் வெளில தள்ளுங்கிறான். ஆல்ரெடி வேலை இல்லை, ஷார்ட்டேஜ், இருக்கிற ஆளையும் கட்டி விட்டால் சம்பளம் இன்னும் ஏறும். அதே சமயத்தில் டேரிஃப் போட்டாலும் காஸ்ட் ஏறும், ஓவராலாக இன்ஃப்ளேஷன் ஏறும். ஜெரோம் பவுல் ரேட் கட் பண்ண மாட்டார். அதனால் டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகும், ஈக்விட்டி மார்க்கெட்ஸ் வீக்கன் ஆகும் அப்படிங்கிற ட்ரேடு தான் இப்போதைக்கு ப்ளே ஆகிட்டுருக்கு. இந்த ட்ரேடு மாறுமா மாறாதான்னு நம்மளுக்கு தெரியாது. அதே சமயத்தில் இந்தியாவில் காற்றுல இறங்கின பலூன் மாதிரி ஜிடிபி இறங்கிடுச்சு. ஆக்சுவல் ஜிடிபி வந்து நாலு நாலரை தான். It feels like தட்னு பல கார்ப்பரேட் தலைவர்கள் சொல்லிட்டாரு. அஃபிஷியலாக சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர். ஏன்னா இதை நம்பர்னு சொல்ல முடியாது, it is only a statistical estimate. கவர்மெண்ட்டோட எஸ்டிமேட்டே சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் தான். இந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்த க்ரோத்தெல்லாம் என்னென்னா, இந்த பேண்டமிக்கில் ரெண்டு வருஷம் படுத்துச்சு இல்லை, அங்கேருந்து பவுன்ஸ் ஆகி இப்போ அந்த லெவலுக்கு வந்தோடனே திரும்பி ஸ்லோ டவுன் ஆகிடுச்சு. அதனால் பெருசாக ஒன்றும் க்ரோத்து கிடையாது. இதில் வந்து நம்ம ஐடிசி என்ன பண்ணுறாங்கிறத பார்ப்போம். ஐடிசி என்ன சொல்கிறான், ஃபுட் டெக் பிஸ்னஸ்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. மெட்ராஸு பெங்களூர்லலாம் க்ளவுட் கிச்சன் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதில் ரிசர்ச் பண்ணி நார்த் இந்தியன் ஃபுட்டெல்லாம் மக்களுக்கு பிடிக்கிறதுன்னு ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. ஸோ இது சவுத் இந்தியாவில் பெரிய சக்ஸஸ் ஆகிடுச்சுங்கிறாங்க. அதனால் வந்து இந்த நார்த் இந்தியாவுக்கும் எக்ஸ்பேண்ட் பண்ணி வெஸ்ட்டில் ஒரு பெரிய ஃபுட் ஹோல்டு வந்துருச்சு.
அதுக்கப்புறம் நாங்கள் சவுத்தில் இப்போ இறங்கி இருக்கிறோம், இன்னும் ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே இந்தியா ஃபுல்லாக இறங்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. டோட்டல் ஃபுட் மார்க்கெட்டே five point five lakh crore. இந்த ஃபுட் டெலிவரி பிஸ்னஸ்ஸு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது பில்லியன் டாலர் இருக்கும் டுவெண்ட்டி தேர்ட்டிலன்னு. அதனால் இதில் இறங்கி பெருசாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஐடிசி. அவென்யூ சூப்பர் மார்க்கெட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் சிஇஓ நிவேல் நொஹார்னா அப்படிங்கிறவர் இருபது வருஷம் இருந்துட்டு டாட்டா சொல்லிட்டாரு அப்படிங்கிறாங்க. நெட் ப்ராஃபிட் வெறும் நாலு பர்சன்ட் தான் ஏறி இருக்குது. சேல்ஸ் மட்டும் செவன்டீன் பர்சன்ட் ஏறி இருக்குது. ஸோ நெட் ப்ராஃபிட் மார்ஜின் நாலரை பர்சன்ட்டாக குறைஞ்சிருச்சு. இன்றைக்கி டிமார்ட்டோட ஸ்டாக் கார்த்தால ஏழு பர்சன்ட் அடித்தாங்க, அப்புறம் ஏற்றினாங்க. ஏன்னா ராகேஷ் தமானி ஓனர் வந்து பெரிய பிளேயர், அதனால் பிஇ இன்னும் எயிட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபோர், அங்கேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் விழுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது நார்மல் வேல்யூவேஷனில். பட் ராகேஷ் தமானி விழ விட மாட்டார். அதனால் நம்மளுக்கு கிளியராக இது என்னன்னு தெரியாது, இதை அவாய்ட் பண்ணுறது பெட்டர். அடுத்தது அன்ஷுல் ஆஷ்வா அப்படின்னு ஐஐடி ஐஐஎம் படித்தவர் தலைவராக டேக் ஓவர் பண்ணியிருக்கிறார். அதனால் இது என்ன ஆகுங்கிறது நம்மளுக்கு தெரியாத விஷயம். டாடா மோட்டார்ஸில் பல பாசிட்டிவ் நியூஸ் வந்திருக்குது. ஜேஎல்ஆர் வந்து பெட்டர் தென் எக்ஸ்பெக்டட் கியூ த்ரீல பர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. அதனால் ஹோல்சேல் வால்யூம்ஸ் வந்து சைனா ஜாயிண்ட் வெஞ்சர் இல்லாமல் த்ரீ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் ஏறி இருக்குது. இதில் நார்த் அமெரிக்காவில் நாற்பத்தி மூணு பர்சன்ட் ஏறி இருக்குது சேல்ஸு, யூரோப்பில் ஆறு பர்சன்ட் ஏறி இருக்குது, யூகேல பதினாறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு, சைனாவில் முப்பத்தெட்டு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு, அதர் மார்க்கெட்டில் ஒன் பர்சன்ட் இறங்கியிருக்கு. Jaguar sales fifty three percent குறைஞ்சிருக்கு. ஏன்னா ரெண்டே ரெண்டு கார் தான், F base and I base மட்டும்தான் இருக்குது. லேண்ட் ரோவர் சேல்ஸு பன்னெண்டு பர்சன்ட் ஏறி இருக்குது. High margin models Range Rover, Range Rover Sport, Defender இதெல்லாம் three percentage quarter on quarter growth ஏறி இருக்குது. அதனால் ஹோல் மார்க்கெட்டில் வந்து அறுபத்தெட்டு percent Range Rover and Defender models தான் இருக்குது. ரேஞ்ச் ரோவருக்கு நார்த் அமெரிக்கா தான் லார்ஜஸ்ட் மார்க்கெட்டாக இருக்குது. சைனா டிபெண்டன்சியை குறைச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட பெட்டராக ஜேஎல்ஆர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. பேட் நியூஸ் ஒன்றும் இல்லை. இந்த சைனா மேலே போட்ட யூஎஸ் டேரிஃப்ஸ்னால ரேஞ்ச் ரோவருக்கு நல்ல விஷயம். அடுத்தது ஏத்தர் எனர்ஜி, அதாவது ஸ்கூட்டர் பண்ணுறவங்க ஃபுல் சார்ஜில் ரெடி ஆகிட்டாங்க. ரெண்டரை பில்லியன் டாலர் வேல்யூவேஷன் கேட்குறாங்க. கம்பெனியை இருபதாயிரம் கோடி வேல்யூ பண்ணுறாங்க. அதனால் இது வந்ததுன்னா ஹீரோ மோட்டார் கார்ப்புக்கு வெரி பாசிட்டிவ் நியூஸு. இவங்களும் கூடிய சீக்கிரம் ஓலாவை காலி பண்ணி அடுத்த லெவலுக்கு போயிடுவாங்கன்னு பேசப்படுறது. ஸோ ஓலாவுக்கு இன்னும் பெரிய ப்ரெஷர். டிசிஎஸ் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ரெக்ரூட் பண்ணலன்னு யார் சொல்கிறாங்க, நாங்கள் நாற்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு தரோம், ஆனால் அறுபதாயிரம் பேர் ரிட்டையர் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் இன்ட்டு ஃபோர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் ஹெட் கவுண்ட் குறையுது. அப்போனா நாற்பதாயிரம் பேர் அவங்க எடுக்கிறாங்கன்னா அறுபதாயிரம் பேர் ரிட்டையர்மெண்ட் அண்ட் அதர் ஜாப்ஸுக்காக டிசிஎஸை விட்டு போகிறாங்க. அதனால் இப்படி இருக்குது நியூஸ். ஓவராலாக எக்கனாமிக் ஸ்லோ டவுன் வந்து நம்மளுக்கு எப்படி தெரியுதுன்னா, ஹவுசிங்க்கும் வெஹிக்கிள் ஃபைனான்ஸுக்கும் பேங்க்குகள் கடன் கொடுக்கறதும் நிறுத்திட்டாங்க. கேர்ஃபுல்லாக இருக்கிறாங்க.
இதுக்கு மேலே எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இருக்கிறாங்க. இப்போ சித்ரா ராமகிருஷ்ணன் வந்து கேஸை வந்து நான் ஃபைட் பண்ணுறேன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. எம்எல்ஏ கேஸ் போடுறியா, நான் எல்லாரையும் கவுக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லி செபி முன்னாடியே ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து ட்ரேடிங் ஆக்சஸ் பாயிண்ட்டுன்னு கொண்டு வந்ததை பல புரோக்கர் செட்டில் பண்ணிட்டாங்க மேட்டரை. நான் தப்பு பண்ணுறதா இருந்தால் அவங்களும் தப்பு பண்ணியிருப்பாங்க. அதனால் அறுநூற்றம்பது கோடி ரூபா வாங்கி பொட்டிக்குள்ளே போட்டுக்கிட்டு நீங்கள் ஒரு கேஸை செட்டில் பண்ணீங்களே, அதை யூனிவர்சல் புரோக்கர் அப்படிங்கிறவர் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு. அதனால் அப்போ செட்டில் பண்ணவங்க மேலே எல்லாம் கேஸை திரும்பி எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை விக்ரம் லிமாய், உமேஷ் ஜெயின் இவங்கெல்லாம் சித்ரா ராமகிருஷ்ணன் செட்டில் பண்ணலை, அதனால தான் லீகல் ஆக்ஷன். இந்த லீகல் ஆக்ஷன் எடுத்ததெல்லாம் நீங்கள் என்கிட்ட பேப்பர் காமிங்கங்கிறாங்க. என்எஸ்சி என்ன சொல்கிறான், என்கிட்ட பேப்பர் இல்லை, எங்கேயோ காணாமல் போயிடுச்சுங்கிறான். செபி பேப்பர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ யார் எதை மறைக்கிறாங்கங்கிற கேள்வி பெருசாக இருக்குது. நன்றி, வணக்கம். ஹிந்தியில் எங்களுக்கு ஒரு சேனல் இருக்குது, பைசா போல்தாயின்னு. நீங்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ணலன்னு ஃபீல் பண்ணுறாங்க பசங்க. நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா அந்த சேனல் இன்னும் நார்த் இந்தியாவில் நிறைய பேருக்கு போகும். அதுலேயும் இந்த மாதிரி விஷயங்கள் தான் சொல்கிறேன். அதனால் உங்கள் ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோ அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள், அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.